வணக்கம். திருச்சி மாவட்டம் சோமரசன்பேட்டையில் திமுக அரசின் திட்டத்தின் கீழ் 15 ஆண்டுகளுக்கு முன் வீடு கட்டுவதற்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டும் அதற்கான அரசாணை தற்போது வரை கிடைக்கவில்லை என்று மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் தீபன். தீபன், சொல்லுங்க. திருச்சி மாவட்டம் சோமரசன்பேட்டையில திமுக அரசின் திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு முன் வீடு கட்டுவதற்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா அதற்கான அரசாணை 15 ஆண்டுகளாக தற்போது வரை ஒதுக்கப்படவில்லை, கிடைக்கவில்லை அப்படின்னு மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. விவரங்கள் என்ன, விரிவா வழங்குங்க.
வணக்கம். அதாவது திருச்சி மாவட்டம் சோமரசம்பேட்டை பகுதியில் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டிருக்குது. அது குறிப்பாக இந்த பகுதியில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். உங்களுக்கான இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும் என்று அப்போதே, அதாவது திமுக ஆட்சி காலத்தில் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பகுதி மக்கள் சார்பாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதன்படி கடந்த 2010ஆம் ஆண்டு இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என அரசாணை வெளியிடப்பட்டது. அன்றிலிருந்து இன்று 15 ஆண்டு காலமாக இதுவரைக்கும் அவங்களுக்கு எந்த விதமான ஒரு வீட்டுமனை பட்டாவும் அதற்கான ஏற்கனவே வழங்கப்பட்ட அரசாணைக்கு எந்த இடத்தில் ஒதுக்க வேண்டும், அந்த இடத்தை தேர்வு செய்ய வேண்டுமா அல்லது அது எத்தனை குடும்பத்துக்கு தேர்வு செய்ய வேண்டும் என்பது குறித்து அதிகாரிகள் இதுவரை எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது குறித்து பகுதி மக்கள் பலமுறை மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்தும் அதிகாரி சந்தித்து தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்தும் சட்டமன்ற உறுப்பினர் இந்த தொகுதியுடைய பழனியாண்டி அவர்களை சந்தித்து கோரிக்கை வைத்தும் இதுவரை யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறோம். குறிப்பாக இந்த பகுதியில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வந்தார்கள். இதில் இந்த இடம் பற்றாக்குறையால் பலர் அன்றாட கூலி வேலைக்காக இந்த பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு சென்று வாடகை வீட்டிலும் மரத்தடியிலும் தங்கியிருந்து அவங்களுடைய அன்றாட பிழைப்பை நடத்தி வருவதாக மன வேதனையுடன் இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். இது குறித்து அந்த பகுதி மக்களை கேட்போம், என்னென்ன பிரச்சனை சந்திக்கிறார்கள் என்று. வணக்கம். இந்த பகுதியில் எத்தனை வருஷமா நீங்கள் இருக்கீங்க? உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது?
நாங்கள் கிட்டத்தட்ட எங்கள் தாத்தா அப்பா காலத்துலேருந்து இருக்கோம். இன்ன வரையும் எந்த ஒரு வசதியும் செஞ்சு தரல. ஒரு வீட்டு இதா, ரோடா, தண்ணி வசதியாக எதுவுமே. செத்த சாவு கூட சுடுகாடு கொடுக்க மறுக்கிறாங்க. போய் கேட்டால் நீ யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லு, எதுவும் எங்களை செய்ய முடியாது. பழனியாண்டிகிட்ட கூட பல முறை போய் சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறது. செஞ்சு தரோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்ததே கிடையாது. ஒரு பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு காய்ச்சல் கீச்சல் இருந்தால் பின்னாடி ரொம்ப சாக்கடை வருது, அதுக்கு கூட போய் சொல்கிறேன், எதுவும் செஞ்சு தர முடியாது, என்ன வச்சுருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஓட்டு போடுறோம், எல்லாம் ஓட்டுக்கு மட்டும்தான் வந்து நிற்கிறாங்க. மற்றபடி வேறு எந்த ஒரு இதுக்கும் வந்து போய் நிற்க ஒரு சுடுகாடுக்கா ஒரு என்ன ஒரு பிரச்சனை போய் நின்னாலும் செஞ்சு கொடுக்க மாட்றாங்க. என்ன செஞ்சு தரணும் உங்களுக்கு, ஏன் இங்கே வந்து நிற்கிறீங்க அப்படின்னு தலைவர் முத கொண்டு கூட இது பண்ணுறாரு.
உள்ளே விட மாட்டேங்கிறாங்க, விரட்டுறாங்க.
உள்ளே விட்டு பேச விட மாட்றாங்க. ஏன் வெளியே போங்க அப்படின்னு பேசுகிறாங்க.
நீங்களாம் வெளில போங்க, வெளியில் போங்க, விரட்டுறாங்க, நாயை துரத்துற மாதிரி.
நாயை துரத்துற மாதிரி துரத்துறாங்க. இப்போ இந்த எங்கள் அப்பா செத்து ஒரு 4 நாள் தான் ஆகுது. அதுக்கு போய் கேட்டதுக்கு நீங்கள் செத்ததுக்கப்புறம் தான் வந்து கேட்பீங்களா? அதுக்கு முன்னாடி வந்து கேட்க மாட்டீங்களா? செத்தா தானே போய் கேட்க முடியும். நான் சுடுகாடு சாகிறதுக்கு முன்னாடி போய் கேட்க முடியுமா? ரொம்ப உதாசீனப்படுத்துகிறாங்க. என்ன கீழ்ப்பட்ட ஜாதி, எதுக்கு செய்யணும் அவங்களுக்கு அப்படின்ட்டு உதாசீனப்படுத்துகிறாங்க. நீங்கள் தான் ஏதாவது எங்களுக்கு உதவி செய்யணும்.
இல்லை, உங்களுக்கு இந்த குடிநீர், கரண்ட் வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லையா?
இல்லை, இன்ன வரையும் கிடையாது. இன்ன வரையும் எதுவுமே செஞ்சு கொடுத்தது இந்த எந்த ஒரு வசதியுமே கிடையாது.
இந்த மாதிரி தண்ணி, கரண்டு எதுவுமே எடுக்கல.
இந்த ரோடா, ஒரு தண்ணி வசதியா, எந்த ஒரு வசதியுமே செஞ்சு கொடுத்ததே கிடையாது. ஓட்டுக்கு மட்டும் வந்து நிற்கிறாங்க, இந்த மாதிரி போடுங்க நாங்கள் செஞ்சு தரோம், அதோடு சரி.
இப்போ சொல்கிறதோட சரி.
அப்போ ஓட்டு வாங்க மட்டும் செஞ்சு தரோம், அதோடு சரி. மற்ற எதுக்குமே வந்தது கிடையாது. ஒரு பிரச்சனைன்னு போய் நின்னா கூட ஒரு உதாசீனம் தான் படுத்துகிறாங்க.
அதாவது இவங்க தொடர்ந்து கோரிக்கை வைத்தும் அரசு அதிகாரிகளும் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய பழனியாண்டி அவர்களும் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக இந்த பகுதியில் இவங்களுடைய தங்கியிருக்க பகுதியில் இருக்கக்கூடிய அருகிலேயே பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய சேகரிக்கக்கூடிய குப்பைகளை டன் கணக்கில் வந்து கொட்டப்படுவதால் துர்நாற்றமும் பல்வேறு தொற்று நோய்களாலும் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக அடிப்படை வசதியாக இருக்கக்கூடிய கழிவறையோ அல்லது குடிநீர் வசதியோ மின்சார வசதியோ இதுவரை எந்த ஒரு அதிகாரியும் செய்து தரவில்லை என பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக அதிகாரிகளோ இல்லை சட்டமன்ற உறுப்பினர்களோ சென்று கோரிக்கை வைக்க சென்றால் கூட அவர்கள் வந்து இந்த பகுதி மக்களை சிறிதளவு கூட மதிக்கவில்லை எனவும் மிக வேதனையோடு தெரிவிக்கிறார்கள். ஆகையால் இவங்களுக்கு முதல் கட்டமாக அடிப்படை வசதி இருக்கக்கூடிய கழிவறை, குடிநீர் வசதி மற்றும் மின்சார வசதி வழங்க வேண்டும். அதே போன்று கலைஞர் ஆட்சி காலத்தில் ஏற்கனவே அரசாணை வெளியிடப்பட்டது, இவங்களுக்கு இடத்தை ஒதுக்கி தர வேண்டும் என்று. ஆனால் இதுவரை அந்த அரசாணை மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகையால் உடனடியாக அந்த அரசாணை மீது நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உரிய இடத்தை ஒதுக்கி தர வேண்டும். ஏனென்றால் அன்றைய 2010ஆம் ஆண்டு இந்த பட்டா, அதாவது அரசாணையை வழங்கியதை தற்போது இருக்கக்கூடிய தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை இருக்கக்கூடிய கே நேரு அவர்கள் தான். ஆகையால் உடனடியாக அமைச்சர்கள் தலையிட்டு எங்களுக்கு இடத்தை ஒதுக்கி தர வேண்டும், எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். அன்றாட கூலி வேலைக்கு சென்று தான் நாங்கள் எங்களுடைய குடும்ப பிழைப்பை நடத்தி வருகிறோம். குறிப்பாக மழை காலங்களில் மின்சாரம் இல்லாததால் குழந்தைகள், முதியோர்கள் என பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். ஆகையால் உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சரும் இந்த துறை சார்ந்த அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
திமுக அரசின் திட்டமான கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு முன் வீடு கட்டுவதற்கு இடம் ஒதுக்கப்பட்டும் இன்று வரை அதற்கான அரசாணை கிடைக்கப்பெறவில்லை என திருச்சி மாவட்டம் சோமரசன்பேட்டையை சேர்ந்த பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைந்தமைக்கு நன்றி தீபன்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.